பேசின ரெண்டு பேருமே ரெண்டு கோரிக்கையும் கொடுத்துருக்காங்க சிவாச்சாரியாருக்கு. அவர் என்ன அனௌன்ஸ் பண்றாரு அப்படின்றத கேட்கறதுக்கு உங்களை மாதிரி நானும் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சி என்ன அப்படின்றதும். ஸோ தாமதப்படுத்தாம இன்றைய விழாவினுடைய நாயகனாக டாக்டர் ப. ராஜசேகர் sivachariyar அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சங்கரா டிவியினுடைய ஒரு குடும்பமாக ஒரு விஷயத்தை பண்ணும்பொழுது, எல்லாரும் சேர்ந்து பண்ணும்போது தான் அதுல வந்து வெற்றி, அந்த வெற்றிக்கனியை நம்ம சுவைக்க முடியும். தனியா வந்து அதை சுவைக்க முடியாது. அது ஒரு பிஞ்சிலேயே வெம்பி போன பழத்தை சாப்பிட்டா மாதிரியான ஒரு சுவையை தான் அது கொடுக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அது மாதிரி சங்கரா டிவிக்கு எப்படி sivachariyar ஒரு தூணா இருந்துட்டு இருக்காரோ, அது மாதிரி சங்கரா டிவியில எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் தன்னுடைய மூளையை அப்படியே எடுத்து இந்தா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி உரிமையோடு கொடுக்கக்கூடிய ஒரு உயர்ந்த உள்ளம்தான் கலைமாமணி ரேவதி சங்கரன் அவர்கள். அவர்களை இந்த தருணத்தில் மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக இவரை பத்தி சொல்லணும்னா என்ன சொல்றதுன்னே தெரியல. இவரை பேரே வந்து அவ்வளோ, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பேரை சொல்லும் போதெல்லாம் மனசு இனிக்கும். எனக்கு கலியுகத்துல இப்ப நம்ம இருந்துட்டு இருக்க இந்த காலகட்டத்துல பாரதியார் அப்படின்னு சொன்னா நான் இவர் பேரை தான் சொல்லுவேன். பாரதியாரை பார்த்திருக்கேன்னா பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். எங்க இருக்காருன்னா அவர் பேர் இப்ப வந்து இசைக்கவி ரமணன் அந்த நேம்ல இருக்கார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு எப்பயுமே அவர் ஆரம்பத்துல இருந்து பாரதியாராவே பார்த்து பழகி போச்சு. அப்படி சங்கரா டிவிக்கும் அவருக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே ஒன்னா ஒரே வருடத்துல ஒன்னா உள்ள சங்கரா டிவிக்குள்ள நுழைஞ்சோம். அவர் திரைக்கு முன்னாடி இருந்தார், நான் திரைக்கு பின்னாடி இருந்தேன். இன்னைக்கு அவர் திரைக்கு முன்னாடி நான் வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணி கூப்பிடுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காஞ்சி மகான் அப்படின்னு கிட்டத்தட்ட 1000 எபிசோடுகள் அவரும் பண்ணியிருக்கார். இந்த தருணத்துல அவரும் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு சிவாச்சாரியாரை கௌரவப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திரு இசைக்கவி ரமணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். காஞ்சி மகான் மட்டும் இல்லாம on the path of dharma, தர்மத்தின் பாதையில்னு சொல்லிட்டு அழகா ஒரு சீரீஸ் அவர் நடத்தியிருந்தார். தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் ரெண்டு பகுதியிலுமே அவர் தொகுத்து வழங்கினது ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. சங்கரா டிவியில என்னைக்கும் யாராலையும் மறக்க முடியாத நிகழ்ச்சிகள்ல ரேவதி அம்மாவை சொல்லணும்னா பாட்டு வைத்தியம் சொல்லணுமா, பிள்ளையார்பட்டி சொல்லணுமா, இல்லை எந்த நிகழ்ச்சி என்ன சீசன் சொல்லுங்க, என்சைக்ளோபீடியாவே தோத்து போயிடும். அப்பேற்பட்ட ஒரு அசாத்தியமான ஒரு ஒரு பொக்கிஷம். சிவரகசியம் இப்ப 1000 பெயர்கள் 1000 நாமங்கள் பலன்கள் சொன்ன லலிதா சஹஸ்ரநாமத்தின் நாம விளக்கங்கள் சொன்ன sivachariyar இருக்கட்டும், இசைக்கவி ரமணனா இருக்கட்டும், இந்த நேரத்துல இவ 3 பேரையும் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த தருணம் நம்ம sivachariyar அவர்களை கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். வந்திருக்கக்கூடிய ரேவதி சங்கரன் அவர்களையும் திரு இசைக்கவி ரமணன் அவர்களையும் நாங்கள் இந்த நேரத்துல கேட்டுக்கிறோம். முதல்ல தாமதப்படுத்தாம sivachariyar அவர்களை வந்து நம்ம கௌரவப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த நிகழ்ச்சியானது இப்ப நடக்கவிருக்கு. இதுல அற்புதமா டாக்டர் உவே வெங்கடேஷ் சொன்ன மாதிரி அவர் ஒரு அற்புதமான ஒரு வாழ்த்து மடல் சமஸ்கிருதத்துல ஒரு அவர் கவிதையாகவும் எழுதி தமிழ் அவரை பத்தி அவர் சொன்ன மாதிரியே அந்த வாழ்த்து மடலையும் அனுப்பியிருக்கார். அந்த வாழ்த்து மடலையும் அவருக்கு மரியாதைப்படுத்தவும் ரேவதி சங்கரன் அவர்களையும் இசைக்கவி ரமணன் அவர்களையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக சங்கரா டிவியின் சார்பாகவும் நேயர்கள் வந்திருக்கக்கூடிய உங்கள் சார்பாகவும் sivachariyar அவர்கள் நம் சிறப்பு விருந்தினர்களை அவர் கௌரவிப்பார். அம்பாள் சுரூபமாக ரேவதி சங்கரன் அவர்கள் வந்திருப்பதும் சிவனுடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டு ஹிமாலயத்திலிருந்து நேற்றைய தினம் வந்து இன்னைக்கு இந்த சிறப்பு நிகழ்ச்சியில கலந்துள்ள திரு இசைக்கவி ரமணன் அவர்களுக்கும் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக திரு rajasekara sivachariyar அவர்களை பற்றி ஓரிரு வார்த்தைகள் பேசுவதற்காக நான் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
நமஸ்காரம்.
பொதுவா எல்லாரும் சொல்லுவா, sankara tv எப்படி சைவத்தையும் வைணவத்தையும் இரு கண்களாக கருதுகின்ற ஒரே சேனல். அது என்னுடைய அனுபவம். அது தவிர எனக்கு அங்க பணிபுரிந்த ஒருத்தர் ஃபோன் பண்ணி, அம்மா நீங்க லலிதா சஹஸ்ரநாமத்தை கொஞ்சம் இழுத்து பாடி அனுப்புறீங்களா? ஏன் இழுத்து பாடி அனுப்பணும்னு எனக்கு தோணலை, எதுக்குன்னு கேட்டபோது திரு rajasekara sivachariyar வந்து லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு 1000 நாமங்களுக்கும் 1000 பலன்களும் சொல்ல போறார் அப்படின்ன பொழுது அவருக்காக இன்னும் கொஞ்சம், ஏன்னா சான்ஸ்கிரிட் பண்டிட் அவர், 2 டாக்டரேட், எம்ஃபில் தவிர எம்எஸ் பண்ணியிருக்கார், இல்ல ஹிஸ்டரியில, இலக்கியத்துல, தமிழ்ல, சான்ஸ்கிரிட்ல, இப்படியெல்லாம் இவ்வளோ படிச்சவருக்கு முன்னால நம்மெல்லாம் ஒரு கொசு மாதிரி. உண்மையிலேயே ஒன்றுமே படிக்காதவர்கள் கூட நான் யார் தெரியுமா என்ற ஒரு சின்ன மமதையோடு உலவுகின்ற இந்த காலத்தில் ஒரு நிறை குடமாக இவ்வளோ தெரிஞ்சுண்டோம் அவ்வளவு சிம்பிளா ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்குள்ள அந்த அபிராமி இறங்கி இருக்கிறதுனாலதான். அதாவது அபிராமியையும் அவரையும் நான் பிரிச்சு பார்க்க முடியாது. ஏன்னா அவர் ஆவிர்பவித்திருப்பதனால்தான் அவரால் இவ்வளவு விஷயங்களை சுத்தமாக செய்ய முடிகிறது. அந்த கிரி சொன்ன மாதிரி எங்கிருந்து அந்த காலனா வந்தாலும் அது சுத்தமானதான்னு பாக்குறாருன்னா அது அம்பாளுடைய கிருப்பை இருந்தால்தான் கரையுள்ள எதையும் தொடமாட்டார் அப்படிங்கிறது நமக்கு புரியுறது. பொதுவா பெண்களுக்கு என்னிடம் கேட்பாங்க, எங்கேயானு போனேன்னா இந்த சின்ன பசங்கள்லாம் என்ன கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாங்க, பாட்டி இஷ்டோ விசிஷ்ட சிஷ்டேஷ்ட என்ன அர்த்தம் சொல்லுங்கோ அப்படிம்பாங்க பசங்க. அவங்க என்ன டெஸ்ட் பண்றாங்களாம். இஷ்ட பிரியமானது, விசிஷ்ட எல்லாவற்றிலும் சிரேஷ்டமானது, சிஷ்டேஷ்டனா எல்லாவற்றிலும் சாரமாக செடிமெண்டாக இருக்கக்கூடியதுன்னு சொல்லுவேன். உனக்கு புரிஞ்சுதா அப்படின்னு கேட்டா, ஏதோ நீ சொன்னா சரி, உன்னை சும்மா கேட்டோம். அதே மாதிரி சில பெண்கள் என்ன எங்கேயான போனேன்னா, அது என்ன மாமி அவ்வியாஜ கருணாமூர்த்தி, எந்தவித காரணமும் இல்லாமல் கருணையை பொழிபவள்.
காரணமே கிடையாது. Why is she so kind to us தெரியாது. அவ கருணாமூர்த்தி. அதனால அதே போல இவர் சொல்லி பல பெண்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எப்படி தெரியுமா சொல்லுவார்? சுவேஷாட்யா சுவாசினி சுவாசினி அர்ச்சன பிரீதா சுத்தமானசான்னு சொல்ற பொழுது பெண்களால் பூஜிக்கப்படுவதனால் அவள் சுவாசினி அர்ச்சன பிரீதா அப்படின்னு சொல்ற போது ஒரு ஒரு நாளும் நானும் விடாம எல்லாம் கேட்டுப்பேன். அந்த ஒரு ஒரு தரம் சொல்ற போது குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்றார். நம்மள எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அறிவு இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா அவர் சொல்லுகின்ற பொழுது என்னமோ அந்த லலிதாம்பிகா மடியிலேயே நம்ம தலை வச்சு படுத்துக்கிற மாதிரி, அதாவது அந்த க்ளோஸ்னஸ் கிடைக்கிறதுன்னா அதுக்கு உண்டான வார்த்தைகளை எடுத்து போட வேண்டும். இங்கிலீஷ்ல பொம்பாஸ்டிக் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்வாள், அது இல்லை. அவர் வேணும்னா புரியாதது இப்படி பேசலாம். இந்த பார், இதுதான் அம்பாள், நீ இவளை இப்படி நினைச்சுக்கோ அப்படின்னு அவர் சொல்ற பொழுது இந்த லலிதாவை பற்றி 1000 நாமங்கள் எந்த நேரத்தில் சங்கரா தொலைக்காட்சியில் தொடங்கினார்களோ அப்பொழுது முதல் நம்ம எல்லாருக்குமே அந்த தேவியின் மீது அப்படி ஒரு பாசமும் அன்பும் வரவழைச்சவர் அவர். ஒரு குரு ரூபத்துல எதுவுமே தன்னால மந்திரோபதேசமோ அல்லது எதுவுமோ நடக்காது. ஒரு குரு மூலமாக சொல்கிற பொழுது நாம் இறைவனை எளிதாக அடையலாம். அதுக்கு இவர் குருவா இருக்கிறனால வயசுல சின்னவரா இருந்தா கூட இவரை குருஸ்தானத்துலதான் வச்சு உங்களோட சேர்த்து நானும் பாக்குறேன். அடுத்து அவர் என்ன செய்ய போறார் அப்படின்னுட்டு ரொம்ப ஆவலா காத்துன்னு இருக்கேன். அதுல என்னோட பங்கு என்ன இருக்கும்னு மூஞ்சூறு மாதிரி அதுவும் ஆசைப்படுறேன். அவரே சொல்லட்டும், என்ன சொல்றாரோ அதையும் நான் செய்ய தயாரா இருக்கேன். இது பாராட்டெல்லாம் அவர் எதிர்பார்க்கல. ஆனா நம்ம செய்யறது நம்மளுடைய கடமை. அது சங்கரா டிவியால மட்டும்தான் முடியும். அந்த பேதம் பார்க்காமல் எல்லாவற்றும். இப்ப நான் பிள்ளையார்பட்டி ப்ரோக்ராம் பண்ற போது வைஷ்ணவ பரமாக ப்ரோக்ராமும் இருக்கும், சைவ பரமாகவும் இருக்கும். எல்லாவற்றையும் எல்லாருக்கும் தரணும் அப்படின்னு நினைக்கிறதுல எங்களோட மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப அது திட்டவட்டமா இருக்கிறாங்க. அம்மா இதுவும் வேணும் அதுவும் வேணும், நீங்க அதுவும் சொல்லுங்க, பலிபாத்தியமை பத்தி சொல்லுங்கன்னு கூட என்கிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா அது கன்னட மக்களும் பாக்குறாங்கன்னுட்டு. அந்த மாதிரி என்ன நான் வளர்த்துக்கிறதுக்கு ரொம்ப முக்கிய காரணமா இருந்த sankara tv மூலமா இவரோட அறிமுகம் கிடைத்தது. இவரால் அபிராமியை புரிந்து கொண்டேன். லலிதா மடியில் தலை வைத்து கொண்டு நான் ஆனந்தமாக இருக்கிறேன். இவர் இன்னும் மேல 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 நிறைய நமக்கு விஷயங்களை எடுத்து சொல்லி நம்மளுக்கெல்லாம் வாழ்க்கையில ஒரு அர்த்தத்தை கொடுக்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். அவர் கும்பிடுற அதே அபிராமிய நான் அடிபணிந்து வேண்டிக்கிறதும் அதுதான். sankara tv நேயர்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் க்ஷேமமா இருக்கணும். இதுல இன்னும் ஒரு வேடிக்கை என்னன்னு கேட்டா, நான் வந்தது இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு.
யாரோ கல்யாணத்துல வேடிக்கை பார்க்க வந்தவளையே வந்தவனையே மாப்பிள்ளையே ஆக்கின மாதிரி, அம்மா நீங்க அங்க போய் உட்காருங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ அதுல எனக்கு ஒரு இரட்டிப்பு மகிழ்ச்சி. இது sankara tv குடும்பம். இந்த குடும்பத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக மகிழ்ச்சியாக இருக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, நீங்களும் சேர்த்து இந்த சிவராத்திரி நாளில் உங்களுக்கு எல்லா க்ஷேமங்களையும் மங்களங்களையும் அந்த இறைவன் அருளட்டும். நன்றி.
நன்றிமா, நன்றி.